சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜை திருவிழாக்களை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இருந்து செல்லும் பக்தர்களுக்கு வழிகாட்ட முக்கிய பேருந்து நிலையங்களுக்கு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோவில் மண்டல பூஜை நாளையும் மகர விளக்கு பூஜை அடுத்த மாதம் பதினான்காம் தேதியும் நடைபெறவுள்ளன. இதையொட்டி சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களின் வசதிக்காக திண்டுக்கல், பழனி, திருச்சி, மதுரை ஆகிய பகுதிகளில் இருந்து குமிளிக்கு தேவைக்கு ஏற்ப சிறப்பு பேருந்துகள் இயக்க விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் குமிளியில் இருந்து சபரிமலைக்கு செல்ல இணைப்பு பேருந்துகளை அதிக அளவில் கேரள மாநில போக்குவரத்து கழகம் ஏற்பாடு செய்துள்ளது. நாளை மண்டல பூஜையின் போது சுமார் நூறு பேருந்துகளும் மகர விளக்கு பூஜையின் போது தேவைக்கேற்ப பேருந்துகளும் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் திண்டுக்கல், பழனி, திருச்சி, மதுரை, குமிளி ஆகிய பேருந்து நிலையங்களில் பக்தர்களுக்கு உதவவும் வழிகாட்டவும் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். சென்னை, சேலம், ஈரோடு, கோவை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ளவிருக்கும் பயணிகளின் வசதிக்காக சிரமமின்றி பயணம் செய்ய முன்பதிவு செய்து பயணிக்க போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தியுள்ளது. திரையரங்கு பராமரிப்பு கட்டணத்தை உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ள நிலையில் டிக்கெட் கட்டணம் உயராது என திரையரங்கு உரிமையாளர்கள் விளக்கமளித்துள்ளனர். திரையரங்கு பராமரிப்பு கட்டணத்தை ஏசி இல்லாத திரையரங்குகளுக்கு இரண்டு ரூபாயில் இருந்து ஐந்து ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்றும், ஏசி திரையரங்குகளுக்கு நான்கு ரூபாயில் இருந்து பத்து ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்றும் திரையரங்கு உரிமையாளர்கள் அரசிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்நிலையில் ஏசி அல்லாத திரையரங்குகளுக்கான பராமரிப்பு கட்டணத்தை இரண்டு ரூபாயில் இருந்து மூன்று ரூபாயாக உயர்த்திக் கொள்ளலாம் எனவும், ஏசி திரையரங்குகளுக்கு நான்கு ரூபாயில் இருந்து ஆறு ரூபாயாக பராமரிப்பு கட்டணத்தை உயர்த்திக் கொள்ளலாம் என்றும் தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. பராமரிப்பு கட்டணத்தை உயர்த்தி அறிவித்த தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாடு திரையரங்கு மற்றும் மல்டிபிளக்ஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்த திருப்பூர் சுப்பிரமணியம் திரையரங்குகளில் கட்டணம் உயராது என்று தெரிவித்தார்.
டிக்கெட் கட்டணத்தை பொறுத்தவரை எந்த மாறுதலும் கிடையாது. ஏற்கனவே இருக்கின்ற அதிகபட்சமான டிக்கெட் விலை நூத்தி தொண்ணூறு என்பதில் எந்த மாறுதலும் இல்லை. ஆகவே இந்த பராமரிப்பு கட்டணம் என்பது திரையரங்குடைய பராமரிப்பு கட்டணம் தான் ஒழிய பொதுமக்களுக்கு எந்த சிரமமும் இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெகுநாள் கோரிக்கை ஏற்கப்பட்டதால் அரசுக்கு திரையரங்கு உரிமையாளர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான ஆரம்பகட்ட பணிகள் அடுத்த மாதம் தொடங்கும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன மேலாண் இயக்குநர் எம் ஏ சித்திக் தெரிவித்துள்ளார். கோவையில் நிலம் கையகப்படுத்தல் குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த நூறு ஆண்டுகளை மனதில் வைத்து மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக கூறினார். கோவையில் முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு முப்பத்தி இரண்டு மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட இருப்பதாக குறிப்பிட்டார். கோவை மற்றும் மதுரை மெட்ரோ திட்டங்களை ஒருங்கிணைந்த திட்டமாக மத்திய அரசிடம் கொடுத்திருப்பதாகவும் இவற்றை மத்திய அரசு திட்டமாக செயல்படுத்த வேண்டும் என்று கோரியிருப்பதாகவும் கூறினார். கோவை மெட்ரோவின் திட்ட மதிப்பாக பத்தாயிரத்து எழுநூற்று நாற்பது கோடியும் மதுரை மெட்ரோ திட்டத்திற்கு பதினோராயிரத்து முன்னூற்று நாற்பது கோடி ரூபாயும் மதிப்பிடப்பட்டிருப்பதாகவும் மூன்றாண்டுகளில் பணிகளை முடிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். கோவை மெட்ரோ திட்டத்திற்கு அறுபத்தைந்து ஏக்கர் நிலங்கள் கையகப்படுத்த வேண்டியிருப்பதாகவும் எம் ஏ சித்திக் தெரிவித்தார்.
ஏன்னா எங்களோட அப்ஜெக்டிவ் வந்து ஓவராலாக காஸ்ட்டை வந்து குறைக்கிறது மட்டும் இல்லை, சோஷியல் காஸ்ட்டும் குறைக்கிறது எங்களோட ஒரு அப்ஜெக்டிவ். ஸோ அதாவது இந்த ப்ராஜெக்ட்னால பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் நாங்கள் குறைக்க வேண்டும். அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான நிவாரணம் வழங்க வேண்டும்.
மத்திய அரசின் ஒப்புதல் விரைவில் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே நிதி நிறுவன உரிமையாளர் செந்தில்குமார் தொடர்புடைய இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் பதினோரு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. பழனி அருகே சத்திரப்பட்டியைச் சேர்ந்த நிதி நிறுவன உரிமையாளர் செந்தில்குமார் மற்றும் அவரது உறவினர்களின் வீடுகளில் வருமான வரித்துறை அதிகாரிகள் நான்கு நாட்களாக சோதனை நடத்தினர். தமிழ்நாட்டில் மொத்தம் இருபத்தி ஐந்து இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியதில் பல்வேறு இடங்களில் பறிமுதல் செய்யப்பட்ட மொத்த தொகையின் மதிப்பு பதினோரு கோடி என வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. மேலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையாக வைத்து செந்தில்குமார் மற்றும் அவரது உறவினர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருவதாக வருமான வரித்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக தலைவர் அண்ணாமலை வருமான வரித்துறை சோதனைக்கு உள்ளான செந்தில்குமார் தனது உறவினர்தான் என்று தெரிவித்தார்.
எனக்கு தூரத்துறவினரோ சொந்தக்காரங்களோ கொங்கு பகுதியில் ஒரு ரைட் நடக்குதுன்னா நான் எப்படி அதற்கு பொறுப்பேற்க முடியுங்கண்ணா?
மேலும் தனது உறவினர்கள் வீடுகளில் வருமான வரித்துறை சோதனை நடத்தியதால் அதற்கு தாம் எப்படி பொறுப்பாக முடியும் எனவும் அண்ணாமலை கேள்வி எழுப்பினார். கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டியில் லாட்டரி சீட்டு விற்பனையாளரிடமிருந்து இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு விற்பனையை கட்டுப்படுத்த எட்டு தனிப்படைகளை காவல்துறையினர் அமைத்துள்ளனர். மாவட்டத்தின் புறநகர் பகுதிகளில் தனிப்படையினர் திடீர் சோதனை நடத்தி வருகின்றனர். பொள்ளாச்சி, வால்பாறை, அன்னூர், கருமத்தம்பட்டி பகுதிகளில் முப்பது இடங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. கருமத்தம்பட்டியில் கேரள மாநிலம் பாலக்காட்டில் லாட்டரி விற்பனை கடையில் காசாளராக பணிபுரியும் நாகராஜ் என்பவர் வீட்டில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது அவரது வீட்டில் இருந்து இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை கட்டுக்கட்டாக பறிமுதல் செய்தனர். மேலும் தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட ஆயிரத்து தொள்ளாயிரம் கேரள லாட்டரி சீட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் நாகராஜ் கோவை, திருப்பூர் பகுதிகளில் லாட்டரி சீட்டுகளை விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. அவரை கைது செய்த காவல்துறையினர் கருமத்தம்பட்டி காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தில் சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு பழைய இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
துணை முதலமைச்சர் உதயநிதியின் தலையீட்டால் தேசிய தடகள போட்டியில் கலந்து கொள்ள அனுமதி கிடைத்ததால் தஞ்சை பல்கலைக்கழக மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஒடிஷாவில் வரும் இருபத்தாறாம் தேதி தேசிய அளவில் பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான தடகள போட்டிகள் நடைபெறவுள்ளன. இந்த போட்டியில் பங்கேற்க தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பதினைந்து மாணவ மாணவியர் தகுதி பெற்றனர். இவர்கள் பல்கலைக்கழகத்தில் அனுமதி பெற்று ரயிலில் செல்ல டிக்கெட் முன்பதிவு செய்திருந்தனர். யாரும் ஒடிஷாவுக்கு செல்லக்கூடாது என பொறுப்பு துணைவேந்தர் சங்கர் தடை விதித்தார். இது தொடர்பாக மாணவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை விடுத்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி தலையீட்டால் அனுமதி கிடைத்ததற்கு மாணவர்கள் நன்றி கூறினர்.
வந்து அகில இந்திய தடகள போட்டிக்கு வந்து அனுப்ப அனுப்பாமல் இருந்தாங்க சார். அதுக்கு வந்து நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டு இங்கே மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம் சார். அது அதுக்கு நாங்கள் ஹையர் ஆஃபீஸியல்கிட்ட வந்து அவங்க பேசினாங்க sir. Udhayanidhi Stalin sir, Stalin sir எல்லாருமே வந்து பேசினாங்க சார். அவங்களோட ஆணைக்கிணங்க எங்களை போக சொல்லியிருக்காங்க விசி சார் எல்லாம். ஆனால் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்த ஸ்டாலின் சாருக்கெல்லாம் ரொம்ப நன்றி சார்.
அனுமதி கிடைத்த மகிழ்ச்சியில் மாணவர்கள் அவசர அவசரமாக புறப்பட்டுச் சென்றனர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஊருக்குள் நுழைய முயன்ற புல்லட் ராஜா காட்டு யானையை கூச்சலிட்டு வனத்துறையினர் விரட்டியடித்தனர். சேரம்பாடி, சேரங்கோடு சுற்றுவட்டார பகுதிகளில் மக்களை அச்சுறுத்தி வரும் புல்லட் ராஜா என்ற காட்டு யானையை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். இரவு நேரங்களில் வீடுகளையும் உணவுப் பொருட்களையும் சேதப்படுத்தி வந்த காட்டு யானையால் மக்கள் மிகுந்த அச்சமடைந்து வந்தனர். இதனால் கும்கி யானைகள் உதவியுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் கடந்த ஆறு நாட்களுக்கும் மேலாக புல்லட் ராஜா யானையை விரட்ட தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதருக்குள் ஒளிந்திருந்த யானை நேற்று மாலை மெதுவாக ஊருக்குள் நுழைய முயன்றது. ஆனால் அதை கண்காணித்து வந்த வனத்துறையினர் ஓயாமல் கூச்சலிட்டனர். பின்பு சாலையோரம் இருந்த இரும்பு தடுப்புகளை கற்களால் தட்டி ஒலி எழுப்பி விரட்டினர். இதனால் யானை மீண்டும் வனப்பகுதிக்குள் ஓடியது. குடியிருப்பு பகுதிக்குள் காட்டு யானை வராத வகையில் சுழற்சி முறையில் வனத்துறையினர் கண்காணித்து விரட்டும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் மேட்டூரில் காவிரி ஆற்றில் அனல் மின் நிலைய ரசாயன கழிவால் தண்ணீர் மாசடைந்ததால் பொதுமக்கள் கவலையடைந்துள்ளனர். மேட்டூரில் எண்ணூற்று நாற்பது மற்றும் அறுநூறு மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்ட இரண்டு அனல் மின் நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. அனல் மின் நிலையத்தில் பயன்படுத்தப்படும் ரசாயன கழிவுகள் சுத்திகரிக்கப்படாமல் நேரடியாக சங்கிலி முனியப்பன் கோயில் காவிரி ஆற்றில் கலக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் ஆற்றில் தண்ணீர் நிறமாறி மாசடைந்து காணப்படுகிறது. காவிரி கரையின் இரு புறங்களிலும் கழிவு தேங்கியுள்ளது. இதனால் கரையோர மக்கள் குடிநீர் மற்றும் விவசாயத்துக்கு காவிரி நீரை பயன்படுத்த முடியாத நிலை இருப்பதாக மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே காவிரி ஆற்றில் அனல் மின் நிலைய ரசாயன கழிவு கலக்காமல் இருக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுக் கொண்டனர். இந்த நிலை ஆற்றில் தேங்கியுள்ள ரசாயன கழிவுகளை கழிவுநீர் வாகனம் மூலம் அப்புறப்படுத்தும் பணியில் அனல் மின் நிலைய அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர்.
பெரியாரை உலகமயமாக்கி உலகத்தின் பொதுச் சொத்தாக கொண்டு சேர்த்திருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பெரியார் நினைவு நாளையொட்டி சென்னை வேப்பேரியில் உள்ள பெரியார் திடலுக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டிஜிட்டல் நூலகத்தை திறந்து வைத்தார். இந்த டிஜிட்டல் நூலகத்தை இணைய இணைப்பு உள்ள எந்த கணினி அல்லது எந்த சாதனத்தில் இருந்தும் அணுக முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெரியார் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய முதலமைச்சருக்கு திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி கைத்தடி ஒன்றை பரிசாக அளித்தார்.
இதுதான் சரியான அளவு, மிகப்பெரிய அளவுக்கு.
வாங்க, நீங்க வாங்க. முக்கியமான ஆயுதம் பெரியாரின் கைத்தடி.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் தாய் வீட்டிற்கு வந்தது போல தான் உணர்வதாக தெரிவித்தார்.
இன்னைக்கு தந்தை பெரியாரை உலகமயமாக்கி உலகத்துடைய பொது சொத்தாக கொண்டு சேர்த்திருக்கிறோம். திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேலி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கைத்தடி ஒன்றே போதும். அதனால் தந்தை பெரியார் அவர்கள் மறைந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கு அவரை பேசிக் கொண்டிருக்கிறோம், அவரை பற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவருடைய வரலாற்றை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
முன்னதாக அண்ணா சாலையில் பெரியாரின் சிலைக்கு கீழே உள்ள படத்திற்கு மலர் தூவி முதலமைச்சர் மரியாதை செலுத்தினார். திமுக ஆட்சியை அகற்றி அதிமுக ஆட்சி அமைப்போம் என எம்ஜிஆர் நினைவிடத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுகவினர் உறுதியேற்றுக் கொண்டனர். அதிமுக நிறுவனரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு வரை தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தவருமான எம்ஜிஆரின் நினைவு தினத்தையொட்டி சென்னை மெரினாவில் உள்ள எம்ஜிஆர் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். இதையடுத்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் உள்ளிட்ட அதிமுகவினர் உறுதியேற்றுக் கொண்டனர்.
மக்களை வரியால் வாட்டி வதைக்கும் ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம் என சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம்.
நீட் தேர்வு ரத்து எங்கே, கல்விக்கடன் ரத்து எங்கே, சிலிண்டர் மானியம் எங்கே, டீசல் விலை குறைப்பு எங்கே, பழைய ஓய்வூதிய திட்டம் எங்கே என்ற கேள்விகளை திமுக அரசை நோக்கி எழுப்புவோம் எனவும் அதிமுகவினர் உறுதிமொழியேற்றனர்.
நானும் செந்தில் பாலாஜியும் பங்காளி. நானும் செந்தில் பாலாஜி அண்ணனும் ஒரே கோயிலுக்கு போறவங்க, உறவினர் தான். நானும் ஜோதிமணி அக்கா நிறைய பேர், நானும் ஜோதிமணி அக்கா உறவினரா? நானும் ஜோதிமணி அக்கா உறவினர். எனக்கு அக்கா வந்து இருபது வருஷமா தெரியும். அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், சாப்பிட்ருக்கேன் அரசியல் வருவதற்கு முன்பு.
செந்தில் பாலாஜியும் ஜோதிமணியும் தனது உறவினர்களாக இருந்த போதிலும் அவர்களை சித்தாந்த மற்றும் கொள்கை ரீதியில் எதிர்த்து வருவதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணியின் வீட்டுக்கு சென்று அவரது அம்மா கையில் சாப்பிட்டதாக குறிப்பிட்டுள்ளார்.
ஏன் நான் அரசியல் வருவதற்கு முன்பு நானும் செந்தில் பாலாஜி அவர்களும் ஒன்றாக அமர்ந்து உணவு சாப்பிடலையா? செந்தில் பாலாஜின்னா என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போயிருக்கார். அரசியல் வருவதற்கு முன்பு எங்க அம்மா கையில சாப்பிட்டு போயிருக்கார்.
கல்வித்தரத்தை உயர்த்தியாக வேண்டும் என்ற நிலையில்தான் ஐந்து முதல் எட்டு வரையிலான கட்டாய தேர்ச்சி முறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
டெல்லி சென்றுள்ள தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை சந்தித்து பேசினார்.
நான்கு நாட்கள் பயணமாக ஆளுநர் ஆர் என் ரவி டெல்லிக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை புறப்பட்டுச் சென்றார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியை ஆளுநர் நேற்று சந்தித்து பேசினார். இதுகுறித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள பதிவில் தமிழ்நாடு மீதும் தமிழ் மொழி மற்றும் இலக்கியத்தின் மீதும் எல்லையற்ற அன்பு செலுத்தும் பிரதமர் மோடிக்கு ஆளுநர் நன்றி தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேற்று மாலை சந்தித்து பேசினார். அப்போது மாநிலம் தொடர்பான தேச பாதுகாப்பு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியதாக ஆளுநர் மாளிகை தெரிவித்துள்ளது. மத்திய உள்துறை அமைச்சரிடம் தமிழ்நாட்டு அரசியல் நிலவரம் மற்றும் சட்டம் ஒழுங்கு குறித்து ஆளுநர் எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது. ஒடிசா ஆளுநரின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மணிப்பூர் ஆளுநராக முன்னாள் உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லாவை நியமித்துள்ளார். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஒடிசா ஆளுநராக இருந்த ரகுபர் தாஸின் ராஜினாமாவை குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிசோரம் ஆளுநராக இருந்த ஹரிபாபு கம்பம்பட்டி ஒரிசா மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ராணுவ தலைமை தளபதியும் முன்னாள் மத்திய இணை அமைச்சருமான வி கே சிங் மிசோரம் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் மணிப்பூர் ஆளுநராக முன்னாள் உள்துறை செயலாளர் அஜய்குமார் பல்லா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் பீகாருக்கு மாற்றப்பட்டுள்ளார். பீகார் ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் அர்லேகர் கேரளாவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நியமனங்கள் பொறுப்பேற்கும் நாளிலிருந்து தொடங்கும் என்று குடியரசுத் தலைவர் மாளிகை தெரிவித்துள்ளது.
பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாடு வருகிறார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் உள்ள பிரபல தனியார் ஹோட்டலில் தங்கும் அமித்ஷா இருபத்தெட்டாம் தேதி சென்னை விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவண்ணாமலைக்கு செல்கிறார். திருவண்ணாமலையில் மாவட்ட பாஜக அலுவலகத்தை அமித்ஷா திறந்து வைக்கவிருக்கிறார். கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற பின்னர் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கும் செல்லவிருப்பதாகவும் சாமி தரிசனத்தை முடித்துக் கொண்டு அன்றைய தினமே அமித்ஷா டெல்லிக்கு செல்லவிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அம்பேத்கர் பற்றிய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாட்டுக்கு வரும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கருப்பு கொடி காட்டப்படும் என தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார். ஜனநாயகத்தின் மீதும் இந்திய அரசியலமைப்பின் மீதும் நம்பிக்கையுள்ள அனைவரும் ஒன்று கூடுவோம் எனவும் செல்வ பெருந்தகை அழைப்பு விடுத்துள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் ராணுவ வீரர்கள் சென்ற வாகனம் முன்னூற்று ஐம்பது அடி பள்ளத்தில் கவிழ்ந்த விபத்தில் ராணுவ வீரர்கள் ஐந்து பேர் உயிரிழந்தனர். ஜம்மு காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டம் நீலம் என்ற இடத்தில் உள்ள ராணுவ மையத்தில் இருந்து எல்லையில் உள்ள பால்நோய் கோரா என்ற ராணுவ நிலைக்கு பதினெட்டு ராணுவ வீரர்கள் வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். பால்நோய் கோராவை நெருங்கிய போது இந்த வாகனம் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து முன்னூற்று ஐம்பது அடி பள்ளத்தில் கவிழ்ந்தது. உடனடியாக அங்கு விரைந்த ராணுவ மீட்புப் படையினர் வீரர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் ராணுவ வீரர்கள் ஐந்து பேர் உயிரிழந்ததாகவும் காயமடைந்த ஐந்து பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் ராணுவம் தெரிவித்துள்ளது.